முடியலையே. என்ன பெத்த ஆத்தா, என்ன தூக்கி வளர்த்த எங்க தாத்தா, நீங்களும் என்னை காப்பாத்த வரமாட்டீங்களா? இது ரொம்ப வெயிட்டா இருக்க, இதனால தாங்க முடியலையே. ஐயோ, இவளா என்ன பார்த்து சிரிக்கானே, இப்படிலாம் நடக்கும்னு நான் கனவா கண்டேன். ஐயோ, இது எவ்வளவு பெரிய மூட்டை, இதை வச்சுட்டு நான் இப்படி நடக்க?
என்னடா இங்க கத்துற? வயலோ நான் ஒருத்தன் இருக்கச்சுல ஏன் முன்னாடி இப்படி சவுண்ட் விட்டுட்டு இருக்க? உனக்கு என்னதான் பிரச்சனை? ஆ சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
ஐயா பயில்வான் ஐயா, நீங்க தான் இந்த ஊர்லயே பலவான் ஐயா. இன்னைக்கு உங்களை பார்த்ததுல திருநாள் ஐயா. ஐயா பயில்வான் ஐயா, இங்க நீங்களே பாக்கீங்களே ஐயா, என் முதுகுல எவ்வளவு பெரிய மூட்டை இருக்குன்னு. இந்த மூட்டைய என்னால தூக்கவே முடியலையா. உங்களால மாத்திரம் ஐயா இந்த மூட்டையை இறக்கி வைக்க முடியும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா.
இவ்வளவுதானா உன் பிரச்சனை? இந்த மூட்டையெல்லாம் என் சுண்டு வரல சுத்தி தூக்கி போட்டுருவேன், இதுக்கு போய் கத்திட்டு கிடக்க. இந்தா வாரேன். இது என்ன இவ்வளோ வெயிட்டா இருக்கு? சரி பிடிச்சு இழுப்போம். அப்பா ரொம்ப வெயிட்டா இருக்கப்பா. டேய் இதை விடடா, நீ விட்டாதான் அது வரும், விடு. நீனும் விட மாடிக்க, இதுவும் வர மாடிக்கு. சரி பிடிச்சு இழுத்து பார்ப்போம். இந்தா வந்துட்டு, இந்தா வந்துட்டு வரப்போகுது. வர மாடிக்கே. சே, இவன்ட்ட என்ன சொல்லிட்டு எஸ்கேப் ஆகணும்னு தெரியலையே. ம் தம்பி பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடாம வந்துட்டேன். எப்பவும் டெய்லி அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பச்சை முட்டையும் அது போக அஞ்சு கிலோ கோழி அப்படி மொத்தமா ஒழுங்கிரும் பாத்துக்கோ. அதுக்கப்புறம் நூறு புஷ்அப்ஸ் எடுப்பேன். இன்னைக்கு எடுக்காம வந்துட்டேன்னா அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் அசதியா இருக்கு. போய் அதை மட்டும் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் உனக்கு பாரு, இதை இறக்கி வச்சுட்டு தான் போறேன் இன்னைக்கு. சரியா? நான் போய் ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இந்த பயில்வானாவது இந்த மூட்டையை இறக்கி வைப்பாரு நினைச்சோம், அவரும் பாதியில விட்டுட்டு போயிட்டாரே. இப்ப எனக்கு என்ன பண்ணனே தெரியலையே. அட, நம்ம பாரத்தை குறைக்க அங்க தூரத்துல யாரோ வராங்களே. ஓ, அங்க வர்றது நம்ம டாக்டர் மாதிரியா இருக்கு. டாக்டர் வந்தாருன்னா ஆபரேஷன் தியேட்டர் போயாவது இதை சால்வ் பண்ணிடலாமே.
தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி வழியில நின்று வழியில கத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எதுவும் ப்ரெஷர் இருக்கா? இல்லை வேற எதுவும் நோய் எதுவும் இருக்கா? எதா இருந்தாலும் சொல்லுங்க, எங்ககிட்ட எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு.
டாக்டர் ஐயா, எனக்கு பிரஷரும் இல்ல, குக்கரும் இல்ல, நோயும் இல்ல, பேயும் இல்லையா. இங்க பாருங்க ஐயா, என் முதுக பாருங்க ஐயா, எவ்வளவு பெரிய மூட்டையா, இதை என்னால சுமக்க முடியலையா. இதை மட்டும் எப்படியாவது இறக்கி வைக்க உதவி செய்யுங்க ஐயா.
அட, இதுதான் உங்கள் பிரச்சனையா? பிரச்சனை மூட்டையாக இருந்தா என்ன, கட்டியாக இருந்தா என்ன, நம்மக்கிட்ட ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணால் போதும். ஆனால் என்ன ஒன்று, ஆப்ரேஷனுக்கு வெறும் ஒரு பத்து லட்சம் மட்டும் செலவாகும். அதை மட்டும் நீங்கள் பார்த்து யோசிக்கணும்.
என்ன பத்து லட்சமா? ஆட போங்கய்யா, பத்து பைசாக்கு கூட வழி இல்லாம இருக்கு. இதுல என்கிட்ட போய் பத்து லட்சம் கேக்கீங்களையா? இதுக்கு நான் இந்த மூட்டையே தூக்கிட்டு போயிருவேனே. என்ன ஆளை விட்டுருங்க சாமி.
என்னப்பா என்னப்பா ஆச்சுங்க? உனக்கு என்னப்பா பிரச்சனைங்க?
ஐயா ஐயா, இங்க பாருங்க ஐயா, என் முதுகு மேல எவ்வளவு பெரிய மூட்டை. இந்த மூட்டையை இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பைலோன் வந்தாருயா. அவராலையும் இறக்கி வைக்க முடியல. கேட்டா பத்து முட்டை சாப்பிடல அப்படிங்காரு. அடுத்து ஒரு டாக்டர் வந்தாருயா, அவராவது இறக்கி வைப்பாரு பார்த்தேன். அவரு லட்சம் ஆகும்னு சொல்லிட்டாருயா. என் நிலைமை இப்படி ஆச்சுயா, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சையா.
தம்பி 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 தம்பி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க தம்பி. நான் தான் இந்த ஊர்ல கறி கடை வச்சிருக்கேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அப்படியே உங்க பின்னாடி இருக்கிற இந்த மூட்டைய அழகா கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் மேல உள்ள தோலை எல்லாத்தையும் உரிச்சு சுத்தி இருக்கிற அவ்வளத்தையும் நீட்டா கொத்தி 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 எடுத்து அதுக்கப்புறம் அவ்வளத்தையும் நீட்டா சிங்கிள் சிங்கிள் பீஸா உங்களுக்கு போட்டு அழகா கொடுத்துறேன் தம்பி. நீங்க எதுக்கு கவலை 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 மட்டும் பற்றாதீங்க தம்பி.
ஐயோ, என்ன வெட்டி எடுக்க போறீங்களா? ஐயா, வெட்டி எடுக்கிறதுக்கு நான் கோழியா ஆடாயா? ஆளை விட்டுருங்கய்யா சாமி. ஐயோ, யாராலையும் இதை இறக்கி வைக்க முடியலையே. இப்ப நான் யார்கிட்ட போய் உதவி கேட்பேன்? உதவி பண்ண வந்தவங்களும் எல்லாரும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. யாராலையும் இந்த மூட்டை இறக்கி வைக்கவே முடியலையே. நான் இப்ப என்னதான் பண்ணுவேனே தெரியல. என் வாழ்க்கை இப்படியே போயிருமோ? கடைசி வர இந்த மூட்டையை தூக்கிட்டு தான் அலையணும் போலயே. இந்த மூட்டை என்ன கொன்றும் போலயே இருக்குதே. எந்த மனுஷனாலையும் எனக்கு உதவி செய்ய முடியலையே. யாராவது எனக்கு உதவி செய்ய இருக்கீங்களா? என்னை காப்பாத்துங்களா யாராவது? என்னால முடியல. ஐயா, இங்க பாருங்க ஐயா, என் முதுகுல எவ்வளவு பெரிய மூட்டை. இந்த மூட்டையை என்னால தூக்க முடியலையா. யாராலையும் இந்த மூட்டையை இறக்கி வைக்கவும் முடியலையா. கடைசி வர இந்த மூட்டையோட தான் நான் வாழணும் போலையா. ஏசப்பா, உங்களால எனக்கு இந்த பாரத்திலிருந்து விடுதலை தர முடியும்னா எனக்கு நீங்க விடுதலை தாங்கப்பா.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
என்னப்பா இது? இது இவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. ஏசப்பா ஒரே நொடியில இந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இதை இறக்கி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, யாராலும் இறக்கி வைக்க முடியல. ஆனா ஏசப்பா எனக்கு இந்த பாரத்துல இருந்து ஒரு விடுதலை கொடுத்துட்டாங்க. ஏ, இந்த பாரத்துல இருந்து விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு நன்றி அப்பா.
அன்பானவர்களே, இதே போலதான் ஒருவேளை நீங்களும்.